திருக்குறள் அதிகாரம் இருபது. பயனில சொல்லாமை குறள் 191 பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் ஏளப்படும் கேட்டவர் பலரம் தெருக்கும் படியாக பயனில்லாத சொற்களைச் சொல்லுகின்றவன் எல்லாராலும் இகழப்படுவான் Words without sense while shape the wise who babbles him will all despise he who to the disgust of many speaks useless things will be despised by all குரல் நூற்று தொன்னூற்றி ரெண்டு பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கள் செய்தலில் ரீது பலர் முன்னே பயனில்லாத சொற்களை சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களை செய்தலை விட தீமையானதாகும் Words without sense, we are many wise men here. To poor than deeds to friends, ungracious done offendeth more. To speak useless things in the presence of many is a greater evil than to do unkind things towards friends. நூற்று மூன்று நயனிலன் என்பது சொல்லும் பயனில ஒருவன் பயனில்லா பொருட்களை பற்றி விரிவாக சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும் ஸ்பீச் ஆஃப் ஆஃப் யூஸ்லெஸ் யூஸ்லெஸ் கேம்ஸ் அட்டர்ஸ் ஃபோர்த் திங்ஸ் சே விதவுட் குரல் நூற்று நான்கு நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லா ரகத்து பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்க செய்யும் அன்மீனிங் வேர்த்லெஸ் வேர்ட்ஸ் செட் டு த மல்டிடியூட் டு நான் டிலைட் அஃபோர்ட் அண்ட் செவ் அ மென் ஃப்ரம் குட் த வேர்ட்ஸ் டிவைட் ஆஃப் ப்ராஃபிட் ஆர் பிளேஷர் விச் அ மேன் ஸ்பீக்ஸ் வில் பீங் இன்கன்சிஸ்டன்ட் வித் வேர்ச்சு குரல் 199. சீர்மை சினப்பொடு நீங்கும் பயனில் நீர்மை யோடையார் பயனில்லாத சொற்களை நல்ல பண்டு உடையவர் சொல்லுவாரானால் அவருடுயே மேன்பாடு அவர்க்குரியே மதிப்போடு நீங்கிவிடும் Gone are both fame and boasted excellence. When men of words speak of words devoid of sense. If the good speak vain words their eminence and excellence will leave them. குறள் 96 பயனில் சொல் பரட்டு வானை மகனெனல் மக்கட் பதடி எனல் பயனில்லாத சொற்களை பலமுறையும் சொல்லின்ற ஒருவனை மனிதன் என்று சொல்லக்கூடாது மக்களல் பதர் என்று சொல்ல வேண்டும் who makes display of idle words inanity call him not man chaff of humanity call not him a man who parades forth his empty words call him the chaff of men குரல் நூற்று தொன்னூற்றி ஏழு நயநில சொல்லினின் சொல்லுக்கு சான்றோர் பயனில சொல்லாமை நன்று அறம் இல்லாதவற்றை சொன்னாலும் சொல்லலாம் சான்றோர் பயன் இல்லாத சொற்களை சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும் Let those who list speak things that no delight afford, this good for men of worth to speak no idle word. Let the wise if they will, speak things without excellence, it will be well for them not to speak useless things. திருக்குறள் நூற்று தொன்னூற்றி எட்டு ஆயம் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல் அருமையான பயன்களை ஆராயவல்ல அறிவை உடைய அறிஞர் மிக்க பயன் இல்லாத சொற்களை ஒருபோதும் சொல்ல மாட்டார் The wise who weigh the worth of every utterance speak none but words of deep significance. The wise who seek after rare pleasures will not speak words that have not much weight in them. குரல் 199, பொருள் திருந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள் திருந்த மாசரு காற்றியவர் மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் சொல்ல சொல்லமாட்டார் The men of vision pure, from wildering folly free, not ean in thoughtless art, speak words of vanity. Those wise men who are without faults and are from ignorance will not even forgetfully speak things that profit not.